ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் நிவ்யா. சரி சொல்லுங்கள், எத்தனை பேர் இந்த நிவி குட்டியை மிஸ் பண்ணீங்க? இந்த பேரை கேட்டே ரொம்ப நாள் ஆகுதுல்ல. ஸோ என்னை எத்தனை பேர் மிஸ் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ எதுக்கு நிவ்யா வந்துட்டுருக்கா, இப்போ ரெண்டு சீரீஸில் இவளோட பேர் வேறையாச்சே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், லாங் வீடியோ போடணுன்னா எங்களுக்கும் ஆசை. பட் என்ன பண்ணுறது, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்னு என்னோடய ப்ராஜெக்டை பற்றி. ஸோ அதனால தான் லாங் வீடியோ மேக் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி நான் உங்கள் கூட ஒரு முக்கியமான பர்சனை பற்றி பேச போகிறேன். ஸோ இது நிவ்யாவோட கதை போமா. அப்புறம் இந்த டைட்டில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி யாரை பற்றி கதைக்க போகிறா இந்த நிவ்யா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வேறு யாரும் இல்லைங்க, நம்ம மகாகவி பாரதியார் பற்றி தான். நம்மளுக்கு எல்லாருக்கும் பாரதியார் பற்றி என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கும்? அவர் ஒரு புரட்சி கவிஞர், சுதந்திர போராட்ட வீரர், சுயநலமற்ற மனிதர், இப்படி தானே நம்ம அவரை பற்றி தெரிஞ்சிருக்கோம். அவர் தோற்றத்துலேயும் அப்படி தான் இருப்பார். முண்டாசு கட்டிக்கிட்டு முறுக்கு மீசை வச்சுக்கிட்டு நம்ம பார்வைக்கெல்லாம் அவர் ஒரு ரகடான ஆள் மாதிரி தான் தெரிஞ்சிருக்கோம். ஆனால் அவர் ஒரு நல்ல காதல் கவிஞர்னு நம்மள முக்காவாசி பேருக்கு தெரியாது. ஆமாங்க, ஒரு நல்ல காதல் கவிஞரும் கூட. அவரோட கற்பனை காதலியான கண்ணம்மாவை பற்றி நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நமக்கு வரப்போகிறவங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி தான் நம்ம பாரதியாருக்கும் ஒரு ஆசை இருந்திருக்கு. அந்த ஆசையில் வெளிப்பட்ட கற்பனை காதலி தான் நம்ம கண்ணம்மா. அந்த வீரம் பொருந்திய மனசுக்குள்ளேயும் அழகான காதல் நயம் இருக்குன்னு நம்ம அவரோட கவிதையை படிக்கும் போது தான் தெரியும். அப்படி நம்ம பாரதியார் அவங்களோட கற்பனை காதலிக்கு ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. அதை படிப்போமா? நம்ம பாரதியார் கண்ணம்மா மேலே வச்சிருக்க காதலை அவரோட கவிதைகள் மூலமாக தெரிவிக்கிறாரு. அவர் பார்க்குற ஒவ்வொரு இடத்துலையும் அவரோட கற்பனை காதலி கண்ணம்மா தான் வெளிப்பட்டிருக்காங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, பார்த்த இடத்திலெல்லாம் நீதானே கண்ணம்மா அப்படின்னு அவரோட காதல் கண்ணம்மாவை வர்ணிக்கிறாரு. அதோட அவரை நிறுத்திடலை, இன்னும் அவரோட கற்பனை காதலியை அழகாக வர்ணிக்கிறாரு. அது எப்படின்னா, சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ அப்படின்னு அவங்களோட வெளி வெளிச்சத்தை சூரியர் சந்திரரோட கம்பேர் பண்ணுறாரு. பட்டக்கரிய விழி கண்ணம்மா வான கருமை கொள்ளோ, பட்டுக்கரு நீல புடவை பதித்த நல்வயிரம் நட்ட விசையில் தெரியும் நட்சத்திரங்களடி அப்படின்னு அவங்களோட அலங்காரத்தை வர்ணிக்கிறாரு.
பாரதிக்கு கண்ணம்மா ஒரு லவ் பாஸ்வேர்டாகவே ஆயிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு கண்ணம்மாவை அவர் அழகாக வர்ணிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி பல கவிஞர்களுக்கும் கண்ணம்மாங்கிறது ஒரு வேதி வினை சொல்ல மாறிடுச்சு. ஏன்னா கண்ணம்மாவை காதல் நயத்தோட வர்ணிச்சிருப்பாரு நம்ம பாரதியார். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு. நான் இப்போ சொல்ல போகிற இந்த மூணு வரிக்கான அர்த்தத்தை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எழுதணும். இதுவும் நம்ம பாரதி நம்ம கண்ணம்மாவுக்கு எழுதின கவிதை தான். அது என்னென்னா, பாங்கினீர் கையிரண்டு தீண்டி அறிந்தேன், பட்டுடை வீசுக்கமழ் தன்னில் அறிந்தேன், ஓங்கி வருமுகை யூற்றில் அறிந்தேன் அப்படின்னு நம்ம கண்ணம்மாவை அணு அணுவாக ரசித்து எழுதியிருப்பாரு நம்ம பாரதியார். சரி, இதுக்கான மீனிங் யார் யாருக்கெல்லாம் தெரியுதுன்னு பார்ப்போம். இது மட்டும் இல்லைங்க, பாரதியார் கண்ணம்மாவுக்கு நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. அதெல்லாம் உட்காந்து ஒவ்வொன்றா படிக்கும்போது தான் நம்ம பாரதியாரோட காதல் நயம் என்னன்னு புரியுது. ஆனால் கற்பனையில் தான் நம்ம கண்ணம்மா பாரதிக்கு சொந்தம். என்னதான் கற்பனையில் கண்ணம்மாவை அவர் அணு அணுவாக ரசித்து கவிதைகள் எழுதியிருந்தாலும் நிஜத்தில் என்னமோ செல்லம்மா தானேங்க பாரதியாரோட மனைவி. எல்லாருக்கும் நினச்ச மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிடாதுங்க. அதுக்கு நம்ம பாரதியாரும் ஒரு எடுத்துக்காட்டு தான். கண்ணம்மாவை மனசில் வச்சு கற்பனையில் கவிதையை தீட்டிட்டு செல்லம்மாவோட அழகாக இல்லறம் நடத்தியிருக்காரு நம்ம பாரதியார். அவ்வளோதாங்க, இதுதான் யதார்த்தமான வாழ்க்கை. இந்த யதார்த்தம் நம்மள பல பேருக்கு புரியாம தான் நம்மளும் கற்பனையில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ கற்பனையை கற்பனையாக மட்டும் வச்சுக்கிட்டு நிஜத்தில் நமக்கு இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துடணும். நம்ம ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலைனாலும் இதானங்க நிதர்சனமான உண்மை. ஸோ யாருக்கெல்லாம் இந்த நிவ்யாவோட கதை போமா பிடிச்சிருக்கு? பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்னால் ஷார்ட்ஸ் கூட போட முடியுமான்னு தெரில, முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன். Miss you all. Bye friends.